சவரச Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி இது பாருங்க. நீ ஒரு ஷாப் வீடியோ போடுற, சில ரெண்டு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், கேட்டுங்க. இன்னைக்கு பாருங்க, சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உண்மையிலே அதை செய்ய செய்ய அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது சார். உண்மையிலேயே சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து என்னடா சரவணா செஞ்சுட்டு இது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னை மாரி நீங்களும் செஞ்சு போய் நீங்கள் வளர்ந்த வந்தது காரணமே அதுதான். நம்ம எவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கணும் முக்கியம் இல்லைங்க. நாலு பேர் நல்லது செய்து பண்ண நல்லா இருப்போம். நீங்கள் நான், எங்கள் தம்பி, எங்கள் எங்கள் பையன் ஹரிகரன் எல்லாம் மொன்னமாக பண்ணிட்டு வந்து நல்லா இருப்பாருங்க. இன்னைக்கு பாருங்க, நல்லா ஆயிட்டு தொண்ணூற்றி எங்க எங்க சட்னி சாம்பாரியா? தனி தனி இந்தாக்கா சட்னி தூடுங்க, சட்னி தூடுங்க. இந்தாண்ணா சட்னி ஆகிடுச்சு. சாம்பார் அண்ணா, சாம்பார் ஆயிட்டீங்களா? இந்த சாம்பார் இந்த சாம்பார்
சாம்பார்
ம் சாம்பார் அவங்க சாம்பார் கொடுத்துருவாங்க.
என்ன வேணும்?
அப்படியா?
சாம்பார் வாங்கி
சாம்பார்
குடுத்து குடுத்துட்டாங்க சார்.
அது ஒருத்தர் உக்காந்துக்கிறாரு பாரு, நடக்க முடியாது.
சாம்பார்
சாம்பார்
இந்த அம்மா கொடுக்கலையா?
அந்த
என்ன வேணும்?
மணி
இந்தாண்ணா.
எங்க அவரு? அம்மா அவரு வேணாம் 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 வாங்கி வாங்கிக்கம்மா. சாப்பிடு. இட்லி சாம்பார் உங்களுக்கு வாங்கிங்க. சாம்பார் சட்னி வாங்கி என்ன எல்லாரும்.
வாட்டர் பாட்டில் அண்ணா, வாட்டர் பாட்டில் அது வாங்கி வாங்கி ஏழு பர்சன்ட், இன்னும் மூணு பர்சன்ட் தான். நல்ல பேண்ட்டு ஷர்ட்டு ஷூலாம் போட்டேன். நம்ம முடி மட்டும் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், வளர்ந்துடும், கவலைப்படாதீங்க. அருமையான வண்டி சொல்கிறேன், நிறைய வண்டி சொல்கிறேன், முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லுவாங்க. அதாவது குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே நமது இடம். நிறைய வண்டிக்கு இது வாங்க, உள்ளே சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு rate S S X four diesel வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு மூணு ஐம்பது பண்ணலாம். எர்டிகா ஜெட்டிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பத்து அஞ்சா அஞ்சு ஐம்பது அஞ்சாயிரம் சொன்னாங்க. அஞ்சே கால் ரூபா சுகராக நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு நிசான் சன்னி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டினாக்கா கஸ்டமரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏற ரெண்டே கால் ரூபாய்க்கு ஆகும். இந்த வண்டி பாருங்க, பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரெண்டு ஐம்பது பண்ணலாம். பாஸ் பண்ணு அண்ணா, வணக்கண்ணா. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டீசலில் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. அதாவது டீ போர்டில் ஓடிந்தாரு, சரண்டர் பண்ணி ஓன் போர்டு பண்ணிக்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலே முக்காறு சுகுரா குத்தெல்லாம் டீ போர்டுலேருந்து சரண்டர் பண்ணி ஓன் போர்டு ஆகுது. இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்து குத்தலாம். அந்த வண்டியை ஒன்னே கால் ரூபாய் ஒன்று பத்து குத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டரு வண்டி, ஏசி பக்கா வரைக்கும் நல்லா இருக்கும். இண்டிகா டிஎல்எஸ் கிட்ட காட்டு. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டாடா சுமோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணே காலத்தே குத்துடலாம். A C power steering power window central lock நல்லா இருக்கும் வண்டி. நேற்று ஒருத்தர் ஒரு ரெண்டு தொண்ணூறு மூணு வரைக்கும் கேட்டாங்க, தர மாட்டேன்ட்டாரு. நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி பாருங்கள், இண்டிகா டிஎல்எஸ்ஸு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு இருபத்தெட்டு பேப்பரில் அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஆகும் இந்த வண்டி. மகேந்திரா கவுண்டா பாருங்கள், நல்லாயிருக்கும். கட்சிக்கார் வண்டி, சூப்பராக வண்டி, அருமையாக இருக்குது வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், பதினாலு ரிஜிஸ்ட்ரு, சூப்பராக. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு நாலே கால் லட்சம் கேட்குறாரு. கிட்ட வாங்க, ஒரு நாலு ரூபா மூணு தொண்ணூறு மூணு ஐம்பது சுகுரா குத்துடலாம். கிட்ட வாங்க, இன்னொரு குறைச்சி வாங்கி தான் மூணு ஐம்பது உடச்சி கூட காட்டுறேன். நாலு டயரு சஸ்பென்ஸ் உள்ள இன்ட்டில் காமிச்சிருது மட்டும்.
ஏசி பக்கா வரைக்குங்க. அதே மாதிரி அதுக்கு டோல்கேட்டு நீங்கள் ஃப்ரீ சார். இது எங்கே போட்டாலும் டோல்கேட்டு ஃப்ரீ அப்படியே குத்துட்டாரு அவர். கிட்டவா பாருங்க. அதாவது பெத்த அம்மா அப்பா மட்டும் விட்டுறாதீங்க, தயவு சொல்கிறேன் பாருங்க. எனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஆஃபீஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயசான பெரியவர் வந்தார். அவர் நல்லா நல்லா சம்பாதிச்சிருந்தா நல்லா பிஸ்கெட் வியாபாரம் பண்ணி பசங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா பெரிய ஆக்கினாலாம். இன்றைக்கி அந்த பசங்க பையன் பொண்ணு எல்லாம் விட்டாங்களாம். லாஸ்ட்டாக இருபத்தி நாலு லாஸ்ட்டில் வந்தார். இன்றைக்கி வந்து என்ன பண்ணார், சரவணா மொத்தத்தையும் இழந்துட்டேன் நான், என் சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டேன், நான் பிஸ்கெட் வியாபாரம் பண்ணேன், எனக்கு வண்டி எடுத்து கொடுன்னாரு. இன்றைக்கி அதெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்த பசங்க எல்லாம் கை விட்டு போனாங்க. அந்த பிஸ்கெட்டு வியாபாரம் பண்ணி விட்டதில்லை. கிட்டத்தட்ட நான் வாசல்ல அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். நேற்று வந்திருந்தார் அந்த அண்ணன். சரவணா நான் டாப் லெவலில் போய்ட்டு சரவணான்றாரு அந்த அப்பா. சொல்ல சொல்ல சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் என்னை விட்டாங்க. லாஸ்ட்டாக நீ ஒரு புள்ள என்னை கை குத்தி தூக்கி குத்தேன்னு கேட்டால் நான் குத்த ஓம்னி குத்தேன். அதில் பிஸ்கெட் வியாபாரம் பண்ணி இன்னைக்கு டாப் லெவலில் ஆகிட்டார். எப்பவுமே நான் சொல்கிறா பாருங்க, பெத்த புள்ளியாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் யார்கிட்ட கை ஏந்த மாட்டான், கை ஏந்தாமல் வாழ கற்றுக்குன்னு சொல்லிட்டு நல்லா வாழ்ந்து இன்றைக்கி பிள்ளைங்கெல்லாம் கஷ்டப்பட்டானுங்க. என்ன ஏதுன்னு கண்டுக்கலையா அவர். இன்றைக்கி நல்லா வசதி ஆகிட்டு நல்லா ஆகிட்டு சூப்பராகிட்டு பேர பிள்ளைங்களாம் அவரு கஷ்ட உழைப்பில் வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு அவர். சொல்ல சொல்லி ஒரு ஆசையை பற்றிண்டா என்னையும் பெத்தலை மட்டும் விட்டுறாதீங்க, நல்லா இருப்புங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. அவங்கள மனசார வாழ்த்துங்க, மனசார வச்சுங்க, நல்லா இருப்போம் சார். இன்றைக்கி அம்மா அப்பாலாம் சார் உலகம் தெய்வம் எல்லாமே, அவங்கள விட்டுறாதீங்க. நிறைய வண்டி காட்ட பாருவாங்க. நூற்றி பதினாலு ரெண்டு ஓனர் ஐ டென் பாருங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு பத்து கூட கொடுத்துருவாங்க. ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரே ஓனர் ஆட்டோமேட்டிக்கு பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணே கால் ரூபாய்க்கு குத்தலாம். பதிமூணு மாடல் டீசல் வண்டி ஃபோர்டு ஆஸ்பியர் நல்லா இருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு ரூபா, ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டே கால் ரூபா, ரெண்டு பத்துக்கு சுகுராக குத்துடலாம். பாஸ் பண்ணு. என்ன பண்ண பார்த்தா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே ஓனரு சவல் டெஞ்சா பத்து பேர் போகிற வண்டி டபுள் ஒன் டபுள் ஒன்று கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஆட்டோமேட்டிக்கு ஸ்கார்பியோ நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு ஆகும். இந்த வண்டியும் அட்வான்ஸ் ஆகிருக்குது. வண்டி சூப்பராக வண்டி, நிறைய வண்டி போகுது. இந்த வண்டி பாருங்கள், கோண்டோ பாருங்கள், ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. பதிமூணு ஒரே ஓனரு கோண்டோ. இது ஆறு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறதுல பன்னெண்டு மாடல் ஒரே ஓனரு.
இது வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் அஞ்சு ரூபா கேட்குற நாலே முக்கால் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் வண்டி பதினேழு ஒரே ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க, அஞ்சு தொண்ணூறு சுகுராக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இருபத்தெட்டு வரை பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகுராக கொடுத்துடலாம். இது பதிமூணு மாடலு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி தரலாம். ரெண்டே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஏ ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். இந்த சாண்டோ பீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ரூபாய்க்கு ஆகும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. கிட்ட வந்து பாருங்கள், ரேட்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது மூணு பேர் ஃபோன் நம்பரும் போடுறேன், வாட்ச்மேன் நம்பருங்க, அதெல்லாம் எடுத்து போடுவாங்க. எழுதுகிற இடத்த மட்டும் கேட்டுங்க எங்கன்னு சொல்லிட்டு அவரை டீட்டெயிலாக நேரடி வந்து பாருங்கள், எடுத்து கொடுத்துறேன். ஆனால் வண்டி இருக்குந்தா இருக்குதுன்னு பார்த்து கிளம்பி வந்துடுங்க. இந்த வண்டி ஐட்டன் பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு கேட்குறாங்க, ஒன்று நாற்பத்தஞ்சு சூறாக கொடுத்துடலாம். இது பாருங்கள் ஆறு ரூபாய் கேட்குறாங்க, கிட்ட வாங்க அஞ்சு தொண்ணூறு பண்ணலாம். இன்னும் நிறைய வண்டிக்கு சார், என்னால் நிறைய பேச முடியல, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்னொன்று ஒன்று லாஸ்ட்டாக சொல்கிறேன் சார், ஏன்னா எங்கள் இதில் நடந்தது ஒன்று, இது நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்பா அம்மா பசங்க நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான்னு வச்சுங்க. அப்போ கல்யாணம் கொடுக்கும்போது இந்த மாமியார் வீட்டில் சண்டை போட்டு வருவாங்க பாருங்கள். அப்போ வந்து உறுதுணையாக இருந்தது அப்பா விட அம்மா வந்து நீ ஏன்டி சண்டை போட்ட, நீ ஏன்டி இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. நல்ல புத்திமதியை சொல்லி பொண்ணம்மா மாமியார் வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க. அழுதுன்னு சண்டை போட்டு வருவாங்கல்ல, அப்போ வந்து அரவணைப்புக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. என் பொண்ணு அடிச்சிட்டாங்களா, யாருக்கா இருந்தாலும் பெத்த பொண்ணு அடிச்சாக்கா மரும் புள்ளியோ மாமனார் மாமியார் சண்டை போட்டாங்கன்னா பெத்தவனுக்கு கோவம் வரது வரதான் வரும், அது சகஜம்தான் என்றைக்குமே. அதனால் வந்தால் கூட அம்மா அங்கே வந்து பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி, அம்மா நல்லதோ கெட்டதோம்மா, என்ன ஆனாலும் ஏதானாலும் நீ அங்கே தான்மா கணவன் மனைவி மாமனார் மாமியார் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புங்க எப்பவுமே. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, அண்ணன் வாங்க. இன்றைக்கி பெற்றவங்க என்னாதான் அம்மா அடிச்சு திட்டினாலும் கண்டிப்பாக பெற்றவங்க சேர்த்துக்குவாங்க. ஆனால் மாமனார் மாமியார் மரும் பிள்ளை யாராக இருந்தானாக்கா யாருக்கும் அது ஊன்றுகோல் மாரி ஆகிடும். அது நல்லதோ கெட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. என்ன தெரியுங்களா, அந்த கல்யாணம் ஆகி இருபது வருஷம் இருபது ஒரு அஞ்சு வருஷத்தில் கொஞ்சம் ஒரு பிரச்சனை, பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பிரச்சனை, அப்புறம் வந்து பசங்க கல்யாணம் ஆகி பசங்க பிரச்சனை அது நார்மல் ஆகிடும் எல்லாருக்குமே. ஆனால் அனுசரித்து போங்க, நல்லதோ கெட்ட. ஏன்னா நம்ம வாழ்ந்த மாரி அவங்கள மற்றவங்கள வந்து மாமனார் மாமியார் வந்து பெற்றவங்களாம் நினைங்க, அவள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அவள் தான்.
ஏன்னா நடந்தது என் தந்ததுக்கு நான் சொல்லி நான் புத்திமதி சொல்லி அமுச்சு விட்டேன் நாங்கள். அதனால் சொல்கிற பாருங்கள், நல்லதோ கெட்டதோ நம்மளுக்கும் பெத்த மாமியார் தான், கல்யாணம் போகிற மாமியார் மாமியார் பத்தவங்க பத்தவங்க தான். யாரோ நாலு வார்த்தை பெரியவங்க வந்து நாலு வார்த்தை கேட்க தான் கேட்பாங்க, கோவத்தை கேட்க தான் கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த உரிமை கூட இல்லைன்னா எப்படி சொல்லிப்பாரான்? அதனால் எல்லாரும் அம்மா அப்பாவை நினச்சி வாழ கற்றுங்க, நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் மாமனார் மாமியாரை திட்டினாலும் பெத்த தாய் தகப்பனை திட்டினாலும் நாளைக்கும் அந்த நிலைமை உனக்கு தான். நீ கல்யாணம் ஆகி வயசாகி நேரத்தில் உன் பிள்ளைங்களை ஒன்று மதிக்கா போகுதுங்க, அந்த நிலைமை உனக்கும் தான். நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அது முளைய விளைச்சி நிற்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். டீசல் பெட்ரோல் எப்படியா பெட்ரோல் ரெண்டு ஏர் பேக் அடிச்சா டமால் டமால் ரெண்டு ஏர் பேக்கு எப்படியா அப்படி அது கேட்கணும். விட்டா சார் நல்லா இருப்போம் சார், சந்தோஷமாக இருக்கும் சார். வாங்க, கிட்டத்தட்ட இந்த கடையை வந்து நிறையா வாட்டி கொடுத்துருக்குறேன். இன்னும் கிட்டத்தட்ட வச்சு எங்கள் அப்பா கோயிலேருந்து வந்துட்டாரு வச்சுக்கா, நல்லா பண்ணிடலாம், சூப்பராக எல்லாமே மொத்தம் பண்ணிட்டுக்கிறோம் எல்லாமே. பாருங்க, உள்ளே வந்து பாருங்களேன். நீங்களாம் என் ஆஃபீஸ் ரூமில் வரணும்னு எவ்வளோ ஆசைப்படுற பாருங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது நம்ம கம்ப்யூட்டர் டேபிளாக வச்சு பண்ணுறதுக்கோசம் இந்த ஆஃபீஸ் ரூமு. இது வந்து கீழே ப்ளைவுடு, மேலே கிளாஸு, அதுக்கு மேலே ப்ளைவுடு. இது நம்மளது ஆஃபீஸ் ரூம். இது Saravana office room. Saravana office room இல்லை, உங்கள் ஆஃபீஸ் ரூமு. எப்படியா உங்களுக்காக செய்யப்பட்ட ஆஃபீஸ் ரூமு. அருமையாக பாருங்கள். எல்லோரும் முருகர் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் அப்படின்னுங்க. எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, நாலு இன்ச்சு நாலு அடி அகலம், அஞ்சு அடி ஹைட்டு, கடற்கரை முருகன் சூப்பராக வர வச்சுக்கிறேன். ஆர்டர் பண்ணிக்கிறேன். அப்படியே தெய்வ கடாட்சமாக இருக்கும் முருகரை பார்த்தா. சொல்ல சொல்ல புல் அருகி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். புட்டை சூப்பராக பிராண்டாக பண்ண போகிறேன். முருகர் கெத்தா வந்து முருகன் சார் நான் சொல்கிறேன்ப்பா சார், என் வீடியோ பாருங்க, எல்லாமே முருகர் பக்தர் சார். மொத்த பேர் முருகர் பக்தர் தான். எல்லாம் அந்த பச்சை வேஸ்ட்டு கட்டுன்னு வருவாங்க, காய் வேஸ்ட்டு கட்டுன்னு வருவாங்க. பார்ப்பேன் நான் எல்லாமே. என் என் வாடிக்கையாளர் அத்தனை பேர் முருகர் பக்தர் தான். இன்னைக்கு கூட பாருங்க, நேற்று வீடியோ போட்டால் எயிட் ஹண்ட்ரட் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு இந்த திருச்செந்தூர் முருகன் கட்சியில் நட திருச்செந்தூர் கொடுக்குறாரு அவரு.
தஞ்சாவூர்லேருந்து திருச்செந்தூர் போயிட்டுக்கிறாரு. திருச்செந்தூர் பஸ் ஏறி இங்கே வந்துக்கிறாரு. இப்போது நான் பண்ணிட்டு பாருங்க. அதனால் என்றைக்கு கண் கண்ட தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். விட்றாதீங்க. நல்லா இருக்குதா ஆஃபீஸு சூப்பராக இருக்குதான்னு சொல்லணும். இது பார்த்தீங்கன்னாக்கா நீட்டாக சோஃபா செட் போட போகிறேன். சோஃபா செட் போட்டு அப்படியே வந்து உக்காரத்துக்கு உங்களுக்கெல்லாம் டிவி, பெரிய டிவி இங்கே போட போகிறேன். நாற்பத்தஞ்சு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார்னு சொல்லிட்டு video Sun T V, Raj T V, K T V எல்லாம் பார்த்துக்கலாம். அங்கே ஒரு ரூமில் ஒரு டிவி போட போகிறேன். போட்டு எல்லாம் ஆசை சார், எல்லாம் ஆசை சார். எங்கள் ஆளுங்க வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது, ஜம்முன்னு எல்லாரும் சந்தோஷமாக போகணும்னு ஆசை. விட்றா சார், நல்ல ஒரு வாழ்க்கை சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி வணக்கம் சொல்கிறத முன்னமே நல்லா வந்துட்டேனா அவர்களுக்கு சரவணன் நல்லா வந்துட்டேனா பாருங்கள், நல்லா பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கிறான்னு பார்த்து சொல்லுங்கள். கமாலில் சொல்லணும், சரவணா நல்லா வந்துட்டேன் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் உடம்பு ஆக்டிவ்ஸ்னால் பண்ணணும்னு பார்க்குறேன். இந்த தொப்பை கொஞ்சம் குறைக்கணும்னு பார்க்குறேன். முன்ன முன்ன வந்துட்டுக்குது, அதே கொஸ்டினுவேன். ஏன்னா உக்காஞ்சி உக்காஞ்சி கால் அடிக்கிறது வந்து சாப்பிட்டு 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 தொப்பை வந்து போய்க்குது. இதை குறைக்க போகிறேன், பாடி ஹெல்த்தாக்க போகிறேன். ஐம்ப அறுபது வயசை ஐம்பது வயசை முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆக்க போகிறேன். எல்லாம் உங்கள் கையில் தாங்க இது. நன்றி வணக்கம். போட போடு.